வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
வழக்கமான நாணயங்கள் இருபது பைசா எபிசோட் ஏழு. கடந்த ஆறு தொடர்களில் ஒரு பைசா, இரண்டு பைசா, மூன்று பைசா, ஐந்து பைசா, பத்து பைசா துவக்க நாணயங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் ஐம்பத்தி ஆறு, நயா பைசா துவக்கம் என்று ஆறு காணொளிகளை நாம் பார்த்தோம். அந்த வரிசையில் இந்த காணொளி இருபது நயா பைசா விவரமாகும். இருபது பைசா முதலில் துவங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்று வரை. முதல் இருபது பைசா நாணயம் அலுமினியம் வெண்கல உலோகம், நாலரை கிராம் எடை, குறுக்களவு இருபத்தி ரெண்டு மில்லி மீட்டர், சுற்று வட்டமாக இருந்தது. இந்த வகை நாணயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று நான்கு வருடங்கள் வெளியிடப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது பாம்பே, கல்கத்தா இரு நாணய சாலைகளில் நாணயங்கள் உருவாக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மூன்று நாணய சாலைகளில், அதாவது பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத் போன்ற மூன்று நாணய சாலைகளில் நாணயங்கள் உருவாக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்றாம் வருடம் ஒரே ஒரு நாணய சாலையில் பாம்பேவில் மட்டும் நாணயங்கள் உருவாக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்று இந்த நான்கு வருட நாணயங்களில் இரண்டு வருட நாணயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு கல்கத்தா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது கல்கத்தா நாணய சாலை நாணயம் மிக குறைவாக கிடைக்கக்கூடியது. இதன் மதிப்பு ஐம்பது ரூபாய் முதல் நூற்றி ஐம்பது ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. மற்ற நாணயங்கள் ஐந்து ரூபாய் முதல் இருபத்தைந்து ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரை இருபது பைசா நாணயங்கள் வெளியிடவில்லை. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருடம் அலுமினியம் மேக்னீசியம் உலோகம் கலந்த நாணயம் இரண்டு புள்ளி இருபது கிராம் எடையில் இருபத்தாறு மில்லிமீட்டர் குறுக்களவு, சுற்று எக்ஸோகோனல் ஆறு நெளிவு வளைவுகள் கொண்ட நாணயங்கள் உருவாக்கப்பட்டன. இந்த வகை நாணயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வரை வெளியிடப்பட்டன. இடையில் இரண்டு வருடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் வருடம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் வருடம் நாணயம் வெளியிடவில்லை.
ஆக மொத்தம் பதினெட்டு வருடங்கள் இருபது பைசா நாணயங்கள் வெளியிடப்பட்டன. அவைகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரை அலுமினிய வெண்கல உலோகம் நாணயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வரை அலுமினிய மேக்னீசிய உலோகம். இந்த பதினெட்டு வருட நாணயங்களில் ஒரே ஒரு வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அரிய வகை நாணயம், மதிப்பு ஐநூறு ரூபாய் முதல் இரண்டாயிரம் ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. மற்ற ஒன்பது நாணயங்கள் ஸ்கேர் வகையை உள்ளது. அவைகளின் ஒன்று மட்டும், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் வருடம் இருபது பைசா நூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. மற்ற எட்டு இருபது பைசா நாணயங்கள் ஐம்பது ரூபாய் முதல் நூற்றி ஐம்பது ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது.
நன்றி, வணக்கம்.